Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இனி ரமலான் வரப்போகுது. இஃப்தாருக்கு என்ன ஸ்நாக் ரெடி பண்ணலாம்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் தான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு தாராளமாக செய்து கொடுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு அசந்து போவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் இது. 2 நேந்திரம் பழமும் ப்ரெட்டும் இருந்தால் போதும், இந்த சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக ரெடி பண்ண முடியும். நான் இன்றைக்கி நல்ல பழுத்த நேந்திரம் பழம் 2 எடுத்திருக்கேன். பழுத்த நேந்திரம் பழம் நம்ம எடுத்தோன்னா இந்த பழத்திலே இனிப்பு இருக்கும். அதனால் நமக்கு சீனி அதிகமாக சேர்க்க வேண்டிய தேவை வராது. அதுக்காக நல்ல கனிஞ்சு போன வாழைப்பழம் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த பழத்தை நம்ம துருவி எடுக்க போகிறோம். துருவி எடுக்கிறதுக்கு கரெக்டான அளவில் பழுத்திருந்தால் போதும். இதுக்கு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ப்ரெட்டு தான், 6 ப்ரெட்டு போதும். பெரிய சைஸ் ப்ரெட்டெல்லாம் வேணும்னு தேவை கிடையாது. சின்ன பாக்கெட் ப்ரெட்டு போதும். இந்த 6 ப்ரெட்டையும் நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்செடுத்து தனியாக வைக்கணும். இந்த பழத்தில் இருக்கக்கூடிய தோலையெல்லாம் நீக்கி நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இனி அடுத்ததாக கேரட் துருவக்கூடிய துருவி எடுத்து இதில் பெரிய சைஸ் ஹோல் இருக்கக்கூடிய பக்கமாக வச்சு இந்த பழத்தை நம்ம துருவி எடுக்கலாம். சின்ன ஹோலில் வச்சு துருவக்கூடாது. இதே போல் பெரிய ஹோலில் வச்சு துருவி எடுக்கணும். இதுவரை யாருமே சொல்லித்தராத ஒரு மெத்தட் தான் இது. உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது இந்த வாழைப்பழத்தை நம்ம இனி நெய்யில் வதக்கி எடுக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். கட் பண்ணியெல்லாம் போட்டு வதக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். அதே போல் வேக வச்சு எடுத்தாலும் கூட வேலை அதிகமாக இருக்கும். இது ஈஸியான ஒரு மெத்தட் தான். இப்போது நம்ம எடுத்த 2 நேந்திரம் பழத்தையும் துருவி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அதே போல் நம்ம எடுத்து வச்சுருந்த 6 ப்ரெட்டையும் மிக்சியில் போட்டு பொடிச்சு அதையும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இனி அடுத்ததாக இந்த ஸ்நாக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி செய்ய ஒரு நான்ஸ்டிக் ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். இதை ஸ்டவ்வில் வச்சு 4-5 டீஸ்பூன் போல் நெய் சேர்க்கலாம். இந்த நெய் கொஞ்சம் சூடாகி வந்ததும் இதில் முந்திரி பருப்பு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து சேர்க்கலாம். இந்த முந்திரி பருப்போட அளவு வந்து நம்ம விருப்பம் போல் சேர்த்தா போதும். ஒரு 10 15 முந்திரி பருப்பை இதே போல் பொடி பொடியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்தெடுக்கலாம். இதில் முந்திரி பருப்பு தான் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு விருப்பமான எந்த நட்ஸ் வேணாலும் சேர்க்கலாம். நட்ஸ் சேர்க்காம கூட இந்த ரெசிபி செய்ய முடியும். இனி அடுத்ததாக இது கூட ஒரு மூடி தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்தால் போதும். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி இந்த தேங்காவையும் சேர்த்து இந்த நெய்யில் கொஞ்சம் வறுத்தெடுக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்து விட்டால் போதும். நெய்யில் இந்த தேங்காவை வறுத்து சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி நெய்யில் கொஞ்சம் வறுத்து விட்டதுக்கப்புறமா இனி இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்க்கலாம். தேங்காய் கூட 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி அடுத்ததாக நம்ம இது கூட சீனி சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்தா போதும். இந்த சீனியோட அளவு கரெக்டாக இருக்கும். இந்த அரை கப் சீனியையும் இந்த தேங்காய் கூட சேர்த்து இந்த சீனி மெல்ட் ஆகும் வரை மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக இந்த சீனி உருகி வந்ததும் அடுத்ததாக நம்ம துருவி வச்சுருந்த நேந்திரம் பழத்தை சேர்க்க போகிறோம். இப்போ இந்த தேங்காய் கூட சீனியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சீனி ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆயாச்சு. இனி அடுத்ததாக துருவி வச்சுருந்த நேந்திரம் பழத்தை சேர்க்கலாம். ஒவ்வொரு பொருளையும் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக மிக்ஸ் பண்ணும்போது தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். எல்லா பொருளையும் மொத்தமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்தெடுத்து அதுக்கப்புறமா அந்த நெய்யில் தேங்காவை வறுத்து திரும்ப ஏலக்காய் தூள் சீனியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த தேங்காயில் அந்த இனிப்புத்தன்மை இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நேந்திரம் பழம் சேர்க்கும்போது இது எல்லாத்தோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு பொருளையும் நம்ம தனித்தனியாக சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நேந்திரம் பழத்தை நம்ம துருவி எடுத்து இந்த மாதிரி வதக்கும்போது ஒரு 5 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வதங்கிடும். இந்த நேந்திரம் பழத்தை நம்ம சேர்த்து வதக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்தா போதும். மொத்தமாக இந்த ரெசிபி செய்ய ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். மொத்தமாக நம்ம இந்த நெய்யில் தான் இந்த ரெசிபியை செய்தெடுக்க போகிறோம். எண்ணெய் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நெய்யோட டேஸ்ட்டும் மணமும் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது இந்த துருவின நேந்திரம் பழத்தையும் நம்ம நெய்யில் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்படி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே 6 ப்ரெட்டை பொடிச்சு நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தோம். அதில் பாதி அளவுக்கு இதில் சேர்க்கலாம். அதாவது 3 ப்ரெட்டை பொடிச்சு நம்ம இந்த நேந்திரம் பழத்தை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். 3 ப்ரெட்டை வந்து பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கணும். அது ரெண்டாவது நமக்கு தேவைப்படும். இனி இந்த பொடிச்செடுத்த ப்ரெட்டையும் இந்த நேந்திரம் பழத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வெந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி அப்படியே ஆற வைக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பவுலாக்கி நம்ம தட்டி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ இந்த கட்லெட்டுக்கு தேவையான ஃபில்லிங்ஸ் நம்ம ரெடி பண்ணி ஆற வச்சாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நமக்கு விருப்பமான சைஸில் நமக்கு விருப்பமான ஷேப்பில் தட்டி எடுக்கலாம். நான் இப்போது இதை சின்ன சின்ன உருண்டையாக்கி கையாலேயே வடை ஷேப் மாதிரி தட்டி எடுக்க போகிறேன். அதாவது நம்ம இதை ஒரு கட்லெட் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். அதே போல் தட்டி எடுத்தால் போதும். உருண்டை ஆக்கிட்டு இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு சின்னதாக தட்டி எடுத்தால் போதும்.
இனி தட்டி எடுத்த இந்த ஃபில்லிங்ஸை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் அப்படியே அடுக்கி வைக்கலாம். இப்போ எல்லா ஃபில்லிங்ஸையும் நம்ம இந்த மாதிரி கட்லெட் ஷேப்பில் தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இனி அடுத்ததாக ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணி எடுக்கலாம். 2 முட்டை தேவைப்படாது. இந்த 2 நேந்திரம் பழத்தில் நம்ம இந்த அளவுகளில் செய்கிறதுக்கு ஒரு முட்டை போதுமானதாக இருக்கும். முட்டையை நல்லா பீட் பண்ணி ஒரு பவுலில் அப்படியே வைக்கலாம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கட்லெட்டை எடுத்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டையில் டிப் பண்ணி பிரெட் தூளில் கோட் பண்ணி எடுத்தால் போதும். எடுத்து தனி ஒரு பிளேட்டில் அடுக்கி வைக்கலாம். இதே போல் 4-5 ஃபில்லிங்ஸ் எடுத்து எக்கில் டிப் பண்ணி எடுத்துட்டு மொத்தமாக ஒரு 4-5ன்னு வச்சு ப்ரெட்டில் கோட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சா போதும். ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே போலவே எல்லா ஃபில்லிங்ஸையும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் அடுக்கி வைக்கலாம். இப்போ எல்லா ஃபில்லிங்ஸையும் நம்ம எக்கில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சாச்சு. இனி அடுத்ததாக எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு ஃப்ரை பேன் எடுத்து நான் ஒரே ஒரு ஃப்ரை பேன் தான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இனி இந்த ஃப்ரை பேனில் 4-5 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து இந்த நெய்யை ஃப்ரை பேன் ஃபுல்லாக இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கட்லெட்டை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுக்க வேண்டியது தான். நிறைய எண்ணெயெல்லாம் ஊற்றி நம்ம பொரிக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி நெய்யில் தான் சுட்டெடுக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெய் அதிகம் குடிக்காமல் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் தான் இது. சின்ன பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் தாராளமாக செய்து கொடுக்கலாம். இந்த கட்லெட்டில் சீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் சேர்க்கலாம். இப்போ இனிப்பே தேவையில்லைன்னா சீனி கூட சேர்க்காம இந்த ரெசிபியை செய்ய முடியும். இந்த பழத்தோட இனிப்பே போதுமானதாக இருக்கும். ஆனால் நம்ம சேர்த்த இந்த அரை கப் சீனி இந்த ரெசிபிக்கு கரெக்டாக இருக்கும். சீனி சேர்த்து பண்ணினீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். இனி ஒரு பக்கம் வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். தேவைப்பட்டால் 1-2 டீஸ்பூன் நெய் சேர்க்கலாம். நெய் ஊற்றி இந்த மாதிரி சுட்டெடுத்தால் போதும், சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது.
இதே போல் ரெண்டு பக்கமும் வெந்ததும் எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வைக்க வேண்டியது தான். இப்படியே எல்லா கட்லெட்டையும் நம்ம ரெடி பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றையும் நான் தனித்தனியாக சொல்கிறதுனால பெரிய வேலை மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பண்ண தொடங்கிட்டோம்னா இதை விட சிம்பிளான ரெசிபி எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் தான். நேந்திரம்பழம் ப்ரெட்டெல்லாம் வச்சு பண்ணக்கூடிய ரெசிபிஸ் நிறைய உண்டு. அதில் ஒரு ரெசிபி தான் இது. இது நான் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போன டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணின இந்த நேந்திரம்பழம் கட்லெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.